இறைவாக்கு வாழ்வின் விளக்கு. மேலும் அவர், இதனால் கணவர் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அத்தியாயம் ஐந்தாம் ஆறாம் திருவார்த்தைகள். சுருக்க விளக்கம். பணம், சாதி, அந்தஸ்து, வரதட்சணை, குலப்பெருமை போன்ற உலகத்தை சார்ந்த உறவை கெடுக்கும் பிசாசுகளால் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட தூய திருமண உறவை மனிதர்கள் கெடுக்க முற்படுகின்றனர். இது ஆண்டவர் விரோத செயலாகும். ஆண்டவர் ஆசீர்வதித்த திருமணத்தை மதிப்பதும் உறவு முறிவு இல்லாமல் பாதுகாப்பதுமே கிறிஸ்தவ இல்லறத்தின் கடமையாகும். கீழ்ப்படிந்து நடக்க முயல்வோம். ஆமேன்.